நான் வளர்க்குற நாய்க்குட்டிக்கு மட்டும் இல்லை, நமக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். வேர்ல்டு we லிவிங்கில் உண்மையிலேயே ஒரு சூப்பர் ஃபுட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது இதுதான். அண்ட் அதை வச்சு தான் இன்றைக்கி மாறாக்கு மீல் ப்ரெப் பண்ண போகிறோம். Welcome to நான் நாய் வளர்க்க போகிறேன் எபிசோட் சிக்ஸ். இந்த பேக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது எல்லா வெர்டிபிரேட் அனிமலுக்கும் காமனாக இருக்க ஒரு ஆர்கன், which is liver. தமிழில் கல்லீரல்னு சொல்லுவாங்க, மண்ணீரல் வாங்கிறாதீங்க, அது ஸ்ப்ளீனுக்கு போயிடும். அப்புறம் லிவர் ஆக்சுவலாக செம்ம நியூட்ரிஷனல் டென்ஸானது. நம்ம உடம்புக்கு தேவையான ரொம்ப முக்கியமான வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ்லாம் உள்ள பேக்டாக இருக்கும். அதில் எஸ்பெஷலி வைட்டமின் ஏ அண்ட் காப்பர்லாம் பார்த்தீங்கன்னா தேவைக்கு ஏற்றதோட ஏகப்பட்ட மடங்கு இருக்கும். ஸோ அதனாலேயே வந்து இது ரொம்ப சாப்பிட்டாலும் அது காப்பர் டாக்ஸிசிட்டி இல்லை வைட்டமின் ஏ டாக்ஸிசிட்டிக்கு போயிடும். ஸோ வீக்லி மனுஷனுக்கு சொல்கிறேன், once or twice is advisable. டாகுக்கும் நான் அதே கணக்கு தான் வச்சிருக்கேன். நான் கொஞ்சம் யூடியூப்லலாம் பார்த்து நமக்கு தெரிஞ்ச நாய் நல்லா வளர்க்குறவங்க ஒரு நாலு பேர்கிட்ட கேட்டு ஒரு ப்ராப்பரான அளவு நோட் பண்ணி வச்சிருக்கேன் மாறாக்கு. ஃபார் ஸ்டார்ட் நான் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி தரலான்னு இருக்கேன். அண்ட் ஒரு ஒரு சர்விங் அப்பயும் இருபது கிராம் தரலான்னு இருக்கேன். பேக்கெட்ல இது இரநூறு கிராம் லிவர்னு போட்டிருந்தாங்க. மெஷர் பண்ணி பார்த்தா நூற்றி எழுபத்தி மூணு தான் இருக்கு. ஸ்கேம் வச்சிட்டாங்க நம்மள. நல்ல கொஞ்சம் மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி எட்டு பீஸாக தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கேன். ஸோ என்ன பண்ணிக்கிட்டேன், என் வீட்டில் முட்டை வேகிற வைக்கிற மிஷின் இருந்துச்சு. ஐ மீன் நவீன மிஷின் இது. இதில் நிறைய வச்சுக்கலாம். அதில் நல்லா ரொம்ப வரைக்கும் தண்ணி ஃபில் பண்ணிட்டு உள்ள எட்டு பீஸ் லிவரை போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு பெப்பர் அண்ட் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோண்டு உப்பு. மேலே இருக்க கம்பார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் கார்பு சோஸுக்காக ஸ்வீட் பொட்டேட்டோ வேக வச்சுக்கிட்டேன். இது படா சைஸில் இருக்குது, மூட மாட்டேங்கிறேன். நல்லா கட் பண்ணி வச்சாதான் மூடுது. கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு வந்து திறந்து பார்த்தேன், கம கம நல்லா வெந்துருச்சு. போன வாரம் மீல் ப்ரெப் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு மூணு பாக்ஸ் கடையில் போயிட்டு வாங்கி வச்சேன், எண்பத்தொம்பது ரூபா மட்டுமே. ஸோ பேசிக்கலி நான் மூணு நாளுக்குள்ளே யூஸ் பண்ணுறத நல்லா மேஷ் பண்ணி பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன், அதாவது மைனஸ் எயிட் டிகிரி செல்சியஸில். அதுக்கப்புறம் அடுத்த மூணு நாளைக்கு யூஸ் பண்ணுறத கட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிருவேன், அது மைனஸ் ஃபிஃப்டீன் டிகிரி செல்சியஸ்ன்னு நினைக்கிறேன். அண்ட் அது வேக வச்ச தண்ணி இருக்குது தெரியுமா, அதை மட்டும் வேஸ்ட் பண்ணுறக்கூடாது. அது ப்ரோவோட பயங்கரமான ஃபேவரட். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா அதை கொஞ்சம் நார்மல் தண்ணியோட கலந்து ஐஸ் கியூப்ஸ் மாதிரி செட் பண்ணி வச்சிருவேன். ஸோ இந்த சம்மரில் அவன் தண்ணி குடிக்கலன்னு நான் கவலைப்படவே தேவையில்ல. டெய்லி காலைல ரெண்டு ஐஸை போட்டாலே வந்து நல்லா நெக்கி நெக்கி காலி பண்ணுறோம். அதையும் மீறி இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருந்ததுன்னா நான் இந்த ஃபிசிலியம் மஸ்க்கு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி வச்சிருவேன். அது நல்ல ஒரு ஜெல்லு மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரும், இன்சாலிபிள் ஃபைபர். நாய்ங்கனாலே கார்னிவோர் தான், பட் இருந்தாலும் என்னைக்கோ ஒரு நாள் இதை நான் கொடுத்து பார்க்குறப்ப அவனோட பவுல் மூவ்மெண்ட் சூப்பராக இருந்துச்சு, நல்ல ஸ்மூத் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் ரீட் அண்ட் ரிசர்ச் பண்ணி பார்க்குறப்ப கம்ப்ளீட்லி சேஃப் அண்ட் யூஸ் பண்ணலாம் தான் இருந்துச்சு. அண்ட் என் டாக் நல்லா செட் ஆகுது. யாருக்கும் சஜஸ்ட்லாம் பண்ணல, நீங்கள் வேணால் கொஞ்சம் ஹோம் ஒர்க் பண்ணி நீங்களும் தேடி பாருங்க. இப்போ மதியானம் லஞ்ச் டைம் வந்துருச்சு. ஆக்சுவலாக இந்த நேரத்தில் அவனுக்கு மெத்தி மீன் தான் தருவேன், பட் இருந்தாலும் உங்களுக்கு இதை வச்சு காமிக்கிறேன் எப்படி சாப்பிட்றான்னு பாருங்க.
Sit. Wait, wait, wait. One, two, three, eat. Good boy.
எப்படி சூப்பரா? பாய் நண்பர்களே, நாய் செய்திகளுக்காக நானும் நாய்க்குட்டி மாறனும். எப்படி சூப்பரா? பாய் நண்பர்களே, நாய் செய்திகளுக்காக நானும் நாய்க்குட்டி மாறனும்.